ராஜா பெருசா ராணி பெருசா?
சுலபமா நகர்த்துறதுக்கான சுதந்திரம் ராணிக்கு தானே. அப்ப ராணி தானே பெருசு. ம்.
அது இந்த ராஜாவை பாதுகாக்கத்தானே.
ம். ஆமா, ராஜாக்கு என்ன தேவைனாலும் உதவி செய்யறது இந்த ராணி தானே.
ஆனா அந்த உதவியை எப்படி பயன்படுத்தணுங்கிற முடிவு அது ராஜாவோடது தான்.
சரி, அப்ப யார் பெருசு?
ராஜாவும் இல்லை, ராணியும் இல்லை, ராஜ்யம் தான் பெருசு. அதனால தேவை எதுவா இருந்தாலும் புத்திசாலித்தனமா முடிவெடுக்கணும். ஐசிஎல் கோல்ட் லோன் மாதிரி.
எப்பொழுதும் நம்பகமான ஒரே gold loan I C L Fincorp, the intelligent choice.
I C L Fincorp, the intelligent choice.